எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு லாஸ்ட் டே செலிப்ரேஷன். என் ஃப்ரெண்டு தனியா கிளாசிக்கல் டான்ஸோட ஸ்டார்ட் பண்றா.
சிவகாமியே, சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா?
நான் அடுத்து கடி ஜோக் சொல்ல போறேன்.
பஸ் ஸ்டாப்ல பத்து யானை நின்றுட்டு இருந்துச்சாம். அதுல பஸ் வந்ததும் ஒன்பது யானை ஏறிடுச்சு. ஆனா ஒரு யானை மட்டும் ஏறலையா? ஏன்? ஆள் இல்ல. பயமா இருந்துச்சு. இல்ல.
பெரிய யானை, பெரிய யானை.
ஆன்சர் வந்து ஏன்னா வந்தது லேடிஸ் பஸ்ஸா, அது ஆண் யானை. போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய தேங்காய் கொண்டுட்டு வந்தாங்களா? ஏன்?
ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய தேங்காய் கொண்டு வந்தாங்களா? ஏன்?
மண்டே.
ஆன்சர் சொல்லு நிஷா.
ஏன்னா
ஆ, மணி அங்கிளுக்கு ஒரு நல்ல ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுங்க.
யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும், தானே மூடும். அது என்ன? யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும், தானே மூடும்.
ஏன் யாருமே செய்யல?
அடுத்து நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் டான்ஸ் ஆட போறோம். டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் முடிஞ்சது. அடுத்து பூஜை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அடுத்து பிரசாதம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்களே பாருங்க, இன்னைக்கு தான் செம்ம கூட்டம் இருக்கு. இந்த அங்கிள் மஷ்ரூம் பிரியாணி ஏழு கிலோ வீட்டுல பண்ணி பரிமாறிட்டு இருக்காங்க.
இன்னைக்கான மெனு பார்த்தீங்கன்னா கவுனி அரிசி கொழுக்கட்டை, mushroom biryani, venpongal with sambar, coconut rice with potato, பருப்பு போலி, கிழங்கு பூரி, பாயசம், சுண்டல், சக்கரை பொங்கல் அண்ட் தேங்காய் சட்னி, அப்புறம் தயிர் சாதம்.
விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் இதோட முடிஞ்சிருச்சு. இனிமே அடுத்த வருஷம் தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிட முடியும். அடுத்து எல்லா கிட்ஸும் சேர்ந்து சூப்பராக குரூப் டான்ஸ் ஆடினாங்க.
முன்னாடி வந்தாடுறா, முன்னாடி வாடா, முன்னாடி வாடா. சர்வேஸ், ஏய் முன்னாடி வா, முன்னாடி.